இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பருப்பு தால். வாங்க ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
தேவையான பொருட்கள்: ஒரு பெரிய வெங்காயம், நாலு காஞ்ச மிளகா, பூண்டு இதை மாதிரி கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சின்ன தக்காளி, இஞ்சி கொண்டு கொஞ்சோண்டு எடுத்துக்கலாம்.
பாசிப்பருப்பில் மஞ்சள் தூள், பெருங்காயம் போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துருக்கோம்.
அடுப்பில் வாணலை வச்சு ஒன்றரை கரண்டி எண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. கால் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இது கூட அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கூட நம்ம நறுக்கி வச்சுக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம எடுத்து வச்சுக்க இஞ்சி சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்சுருக்க பூண்டையும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம நறுக்கி வச்சுக்க தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்க தண்ணி கிளறி எடுத்துக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சுக்க எடுத்துக்க பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பை சேர்த்துட்டு நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். ரெண்டு நிமிஷம் கொதிச்சு வரட்டும். நம்ம பண்ண தால் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.